ஏசாயா அதிகாரம் 45:1. கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுக்களை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படி. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஒரு ஆசிர்வாதம், அந்த ஆசிர்வாதம் என்னை விட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு கலக்கத்தோடு நீங்கள் இருப்பீங்கன்னா, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறாங்க, உனக்கு முன்பாக வாசல்கள், ஆசிர்வாதங்கள், உனக்கு நான் தந்த நன்மைகள் அது பூட்டப்படாதிருக்கும். உனக்காக நான் தந்தது, உனக்காக நான் வைத்திருக்கிறது, உனக்கு முன்பாக வாசல்கள் கதவுகள் திறந்தே இருக்கும்னு அப்பா இன்னைக்கு சொல்கிறாங்க. ஒருவேளை பெற்றுக்கொண்ட நன்மைகளை இழந்துருவேணுங்கிற பயத்தில் நீங்கள் இருப்பீங்கன்னா, இனிமே அந்த பயம் உங்களுக்கு வேணாம். ஏன்னா உங்களுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாது, கதவுகள் திறந்தே இருக்கும். இந்த ஆசிர்வாதம் என் வாழ்க்கையில் நடக்குமா, கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு இருப்பீங்கன்னா, உங்களை பார்த்தும் அப்பா சொல்கிறாங்க, உனக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்கும், கதவுகள் திறந்தே இருக்கும். ஆமாங்க, உங்களுக்கு முன்பாக கர்த்தர் வைத்திருக்கிற ஆசிர்வாதத்தை நீங்கள் ஏற்ற நேரத்தில் சுதந்தரிப்பீங்க. அப்பாவே உங்களை அதை தந்து உங்களை அலங்கரிப்பார். உங்களுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்கும், உங்களுக்காக கதவுகள் திறந்தே வைக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கான ஆசிர்வாதத்தை யாராலையும் பூட்டி வைக்க முடியாது. உங்களுக்குன்னு வர வேண்டியது உங்களிடத்துல வந்து சேரும். உங்களுக்குன்னு கர்த்தர் தந்தது அது கடைசி வரைக்கும் உங்களிடத்திலேயே நிலைக்கும். அது பூட்டப்பட மாட்டாது. உங்களுக்கு முன்பாக கதவுகள் திறந்தே இருக்கும். நீங்கள் எந்த பிரச்சனையை பயத்தோட கலக்கத்தோட ஃபேஸ் பண்ண முடியாமல் கலங்கி நிற்கிறீங்களோ அதை பார்த்து பேசுங்க. இந்த பிரச்சனையில் இந்த காரியத்தில் எனக்காக என் அப்பா செயல்படுகிறார். என் அப்பா என்கிட்ட பேசிட்டாங்க. எனக்காக கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்காக வாசல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது பூட்டப்பட மாட்டாதுன்னு சொல்லுங்க. ஆமாம், எனக்குன்னு வைத்திருக்கிற இந்த காரியம், எனக்குன்னு வைத்திருக்கிற வேலை, எனக்குன்னு வைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை, எனக்குன்னு வைத்திருக்கிற கற்பத்தின் கனி, எனக்குன்னு கர்த்தர் வைத்திருக்கிற ஒன்று என்னிடத்துல வந்து சேரும். எனக்காக கதவுகள் திறந்தே வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்பட மாட்டாது. என் ஆசிர்வாதத்தை என் கிட்டேந்து யாராலையும் பறித்து போக முடியாது. கணவன்மார் மனைவிமார் தைரியமாக சொல்லுங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு கலக்கத்தோடு இருக்கிறீங்கல்ல? இல்லைங்க. கர்த்தர் எனக்கு தந்த கணவர், கர்த்தர் எனக்கு தந்த மனைவி, கர்த்தர் எனக்கு தந்த பிள்ளைகள், என்னுடைய குடும்பத்தை யாராலையும் குலைக்க முடியாது. பிள்ளைகள் வழிமாறி போகிறாங்களா? பிள்ளைகளுக்காக நீங்கள் விடுகிற கண்ணீருக்கு கர்த்தர் பதில் தருவார். உங்கள் பிள்ளைகளை உங்கள் கிட்டேந்து அந்த சாத்தானால் பறித்துட்டு போக முடியாதுங்க. உங்கள் குடும்பம் இயேசுடைய இரத்த கோட்டைக்குள்ள, அக்னி மதிலுக்குள்ளே இருக்கிறபடினால நீங்கள் பயப்படுற மாதிரியான எதுவும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காது. நீங்கள் ஆசிர்வாதமாக இருப்பீங்க. உங்கள் குடும்பம் ஆசிர்வாதமாக இருக்கும். நீங்கள் குடும்பமாக வாழ்வீங்க, சாட்சியாய் வாழ்வீங்க. இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லாமா? ஏசப்பா, எனக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்கும்னு சொன்னீங்களே, எனக்கு முன்பாக கதவுகள் திறந்தே வைக்கப்பட்டிருக்கும்னு சொன்னீங்களே, நன்றி அப்பான்னு சொல்லுங்க. அதில் வருகிற ஆசிர்வாதங்களை குறித்து தான் கீழே நம்ம வாசிக்க முடியும். நீங்கள் இதை கேட்டுட்டு bible எடுத்து ஏசாயா அதிகாரம் 45 வாசிங்களேன். கர்த்தர் உங்கள் வலது கையை பிடித்து உங்களுக்கு முன்பாக நான் போகிறேன், கோணலானவைகள் செவ்வையாக்கப்படும்னு சொல்கிறாங்க. உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள், ஒளிப்பிடங்களில் இருக்கிற புதையல்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பேன்னு வாக்கு கொடுக்கிறார். யாராலையுமே நம்ம கைகளில் அந்த ஆசிர்வாதத்தை தர முடியாது. அப்படிப்பட்டதான ஒரு ஆசிர்வாதத்தை, உயர்வை, மேன்மையை ஏசப்பா உங்களுக்காக தரப்போகிறாங்க. அதற்கு தடையாக இருக்கிற எல்லா வெண்கல கதவுகள், இரும்பு தாழ்பாள்களை அப்பாவே முறித்து உங்களுக்கான பொக்கிஷத்தை உங்கள் கைகளில் கொண்டு வந்து தரப்போகிறாங்க. அதை நீங்கள் சுதந்தரித்து நீங்கள் சந்தோஷமாக சாட்சி சொல்லுவீங்க. ஏசப்பா உங்களுக்கு தந்து உங்களை அலங்கரிக்க போகிறாங்க. ஆமாம், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இந்த வசனத்தை நீங்கள் வாசிங்க. இது எனக்காக பேசப்பட்ட வார்த்தை என்பதை விசுவாசிங்க. உங்களுக்கு முன்பாக எதுவும் பூட்டப்பட மாட்டாது. உங்களுக்கு முன்பாக கதவுகள் திறந்தே வைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களையும் உங்களை சார்ந்தவர்கள், கர்த்தர் உங்களுக்கு தந்த ஆசிர்வாதங்கள், வீடு, நிலங்கள், வாகனங்கள் எல்லாவற்றையும் அப்பாவுடைய இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து ஜெபிக்கணும். ஏசப்பா, உங்களுக்கு பிரிய இல்லாத ஃபோன் கால்ஸ் வேணாம். உங்களுக்கு பிரிய இல்லாத யாரும் எங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. உங்களுக்கு பிரிய இல்லாத எதுவும் எங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. இப்படி ஒவ்வொன்றையும் என் கணவனை, என் மனைவியை, என் பிள்ளைகளை, கணவருடைய வேலை, மனைவியோட வேலை, பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்காலங்கள், கர்த்தர் எங்களுக்கு தந்த ஆசிர்வாதங்கள் எல்லாவற்றையும் இரத்த கோட்டைக்குள்ள உடைய அக்கினி மதிலடைத்து பாதுகாத்துக்கோங்கப்பா. சத்ரு எங்களை வஞ்சியாதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை நீங்கள் வைத்திருக்கிறீங்க. அதன் வழியாய் அந்த சத்ரு உள்ள வந்து புகுந்து எங்களுடைய சமாதானத்தை, எங்களுடைய ஆசிர்வாதங்களை திருடாதபடிக்கு கர்த்தர் எங்களுக்காக வேலி அடைத்து எங்களை கர்த்தர் பாதுகாப்பீராக. இது ரொம்ப முக்கியம். டெய்லி ஒவ்வொரு செகண்டும் வெளியே போகும்போது எப்போவுமே நம்ம சொல்ல வேண்டியது, இயேசுவின் ரத்தம் என் மேலே, என் கணவர் மேலே, என் மனைவி மேலே, என் பிள்ளைகள் மேலே, கர்த்தர் எங்களுக்கு தந்த ஆசிர்வாதங்கள் மேலே இயேசுவின் ரத்தம், கர்த்தருடைய பாதுகாப்பு. இது எப்போவுமே நம்ம வாயில், நம்ம வாயை திறந்தி சொல்லாட்டி கூட நம்மளுடைய இருதயத்தில் சொல்லிகிட்டே இருக்கணும். பிள்ளைகள் விளையாட போகும்போதும் சரி, நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போதும் சரி, வெளியே இறங்கும் போதும் சரி, கிச்சனில் வேலை பார்க்கும்போதும் சரி, குளிக்கும் எப்போவுமே இதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். ஏசப்பாவுடைய ரத்தம் தான் நமக்கு பாதுகாப்பு. சாத்தான் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறானா, அவனுடைய தந்திரங்களில் நம்ம சிக்கி கொள்ளாதபடிக்கு அப்பாவுடைய உதவியோட அவருடைய இரத்தத்தின் வல்லமை நம்மளோடு இருக்கும்போது ஒன்றும் நம்மை சேதப்படுத்த முடியாது. ஸோ இன்றைக்கி கர்த்தர் தந்த இந்த வாக்குத்தத்தத்தை இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். உங்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும், தடைகள் உடைக்கப்படுகிறது, வழிகள் திறக்கப்படுகிறது. அப்பா உங்களுக்காக செய்ய போகிறாங்க. ஆமேன். Have a wonderful day. God bless you.